அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் காலையில் 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வழக்கமாக வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. கோலம் போட்ட பிறகு பார்த்திங்கன்னா பூஜை ரூமுக்கு போயிட்டு சாமி படங்கள்லாம் வந்து பூ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ வச்சிட்ருக்கேன். சாமி ஃபோட்டோக்கெலாம் வந்து சாமந்தி பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லிப்பூ இருந்துச்சு, சரி அது வந்து விளக்குக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்குக்கு வச்சுட்டேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம வந்து இறைவனை வந்து வழிபாடு செஞ்சோம்னா அன்றைக்கி நாளே பார்த்திங்கன்னா நமக்கு உற்சாகமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எதனா மாற்றம் வந்து நிகழணும், நம்ம நினச்ச காரியம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த வழிபாடு வந்து செய்யலாம். நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து வீட்டில் பூஜை அறையில் வந்து நம்ம விளக்கேற்றி நம்ம வழிபாடு செஞ்சோம்னா அனைத்து சகல சௌபாக்கியமும் வந்து பெறலாம் அப்படின்றது ஐதீகம் இருக்குது.
பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து டெய்லியும் கழுவ தேவையில்ல. நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் கழுவுனா போதும். திரி மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் மாற்றிக்கலாம்.
நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்யும்போது டெய்லியும் வந்து வீடு துடைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் வீடு துடைச்சா போதும். அதுமாதிரி சப்போஸ் நம்ம நான்வெஜ் சாப்பிட்ருப்போம் அப்படின்னா மறுநாள் காலையில் வந்து நம்ம தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றலாம். இப்போ வீட்டில் வந்து நான்வெஜ் சமைச்சிருக்கோம் அப்படின்னா வீட்டில் வந்து அன்றைக்கி நைட்டே வந்து கிச்சன்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்ட இடத்தையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் வந்து காலையில் நம்ம வந்து தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றலாம். அதிகாலையில் எழுந்துக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா பலருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முறை எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நம்ம பண்ணோம்னா நமக்கே வந்து மாற்றம் தெரியும். நல்லா இருக்கே, நம்ம தினைக்கும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தோணும். அன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப உற்சாகமாகவே இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நம்ம படித்தாலோ தியானம் செஞ்சாலோ அதற்கான முழு பலனும் வந்து நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ வந்து நான் வந்து பூஜை ரூமில் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கெலாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து நிலைவாசலில் வந்து விளக்கேற்றிட்டுருக்கேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு நிலைவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம வழக்கமாக ஏற்றுற விளக்கு வந்து ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிக்கலாம்.
நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்ய சொல்ல வந்து வேண்டுதல் வந்து நம்ம ஒரே வேண்டுதலாக தான் வைக்கணும். நம்ம வந்து டெய்லியும் வந்து ஒரு ஒரு வேண்டுதலாக வந்து வைக்கக்கூடாது. நம்ம வந்து எத்தனை நாள் வந்து விளக்கு ஏற்றுறோமோ, இப்போ 48 நாள் நம்ம விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த 48 நாளும் வந்து நம்ம ஒரே வேண்டுதல் தான் வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிட்டேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆரத்தி காமிச்சிட்டு கந்த சஷ்டி கவசம் வந்து ஃபோனில் வந்து போட்டு விட்டுட்டு நானும் கேட்டுகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நான் வந்து முந்திரி திராட்சை தான் வந்து நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.